பணம் சேமிக்கிறோம், பணத்தை நிர்வகிக்கிறோங்கிறது ஒரு பக்கம் நம்மளுடைய லைஃப்ல போயிட்டு இருந்தாலும், நம்ம பண்ணக்கூடிய மேஜரான மிஸ்டேக்ஸ் என்ன அப்படின்னா இந்த சிறு கடன்கள்ல தான். நம்ம பணம் சேமிக்கிறதுல கொடுக்குற முக்கியத்துவம் நம்மளுடைய கடன்களை அடைக்கிறதுக்கு நம்ம பெரும்பாலும் கொடுக்கறதே இல்லை அப்படிங்கிறது தான் ஒரு நிதர்சனமான உண்மை. நம்மளுடைய பணம் நம்ம கையில இருக்கணும்னு எந்த அளவுக்கு விருப்பப்படுறோமோ அதே அளவுக்கு நம்மளுடைய பணம் அடுத்து ஒரு கடனை அடைக்கும் போது ஒரு சின்ன தயக்கமும் இதே மாதிரி ரெகுலராக போயிட்டே இருக்கிறேங்கிற ஒரு வருத்தமும் நம்மளுக்கு உள்ள இருந்துக்கிட்டே தான் இருக்கு. ஒரு 5 லட்சமோ 10 லட்சமோ ஒரு பர்சனல் லோனோ ஒரு ஹோம் லோனோ கார் லோனோ வந்து நம்ம எடுத்திருக்கோம் அப்படின்னு சொன்னால் அது எவ்ரி மந்த் EMI வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக அது அப்படியே ரன் ஆகிட்டே இருக்கு. அது நமக்கு எந்த விதத்துலையும் ஒரு பெரிய பாதிப்பை கொடுக்காம போயிட்டு இருக்கு. ஆனால் நம்ம எங்காவது ஒரு பக்கம் மாச கடைசி ஒரு எமர்ஜென்சி அப்படிங்கிறதுக்காக ஒரு 2000 5000 10,000ன்னு வாங்கியிருக்கக்கூடிய சின்ன சின்ன கடன்கள் எல்லாமே நமக்கு லைஃப்ல ஒரு நமைச்சலை கொடுத்துக்கிட்டே இருக்கும். சிறு கடனும் எறும்பு கடியும் சமம்னு சொல்லுவாங்க. ஸோ அது எறும்பு கடி மாதிரி அப்பப்போ இருந்துக்கிட்டே இருக்கும். நம்மளுடைய வாழ்க்கையில ரொம்பவே மாற்ற முடியாத ஒரு விஷயம் அப்படின்னா அது இந்த ரொட்டேஷனலும் இந்த சிறு கடன்களும் தான். சிறு கடன்கள்ல இருந்து நம்ம எப்படி மீண்டு வர்றது அப்படிங்கிறதுக்கு ரொம்பவே மேஜரான ஒரு 5 டிப்ஸை தான் இந்த வீடியோல நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போறேன். ஸோ இது எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம என் வரைக்கும் பாருங்க. இந்த மாதிரியான மணி சேவிங் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு மாசமுமே உங்களுடைய இன்கம் அப்படிங்கிற ஒரு விஷயம், சேலரி உங்களுடைய அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆன உடனே ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டை என்னுடைய எமர்ஜென்சி பர்பஸ்க்காக ஒதுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணி ஒவ்வொரு மாசமுமே அந்த ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டை எடுத்து வந்து வச்சிருங்க. இது உங்களை ஏதாவது ஒரு எமர்ஜென்சி பர்பஸ்க்காக நீங்கள் வெளியே கடன் வாங்குறத அவாய்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம கையில் 10 ரூபாய் இருந்துச்சு அப்படின்னா நம்ம வெளியே ஒருத்தங்க கிட்ட போய் கடன் வாங்க வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது இருக்காது. ஸோ அந்த அமௌண்ட்டுக்குள்ளே எப்படியெல்லாம் நம்மளுடைய வேலைகளை சுருக்கலாம் அப்படிங்கிற இடத்துல தான் நம்ம மைண்ட் வந்து பாஸ் ஆகும். ஸோ நீங்கள் வெளியே அதிகபட்சமாக கடன் வாங்கி அதை ரொட்டேஷனல் தானே பார்த்துக்கலாம், பின்னாடி கொடுத்துக்கலாம், நெக்ஸ்ட் மந்த் சேலரியில் கொடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு அசால்ட்டை வந்து உள்ளே கொண்டு வராமல் இருக்கும். கடனை உள்ளே வராமல் தடுக்கிறதுக்கு எல்லாருக்குமே இந்த அவசர தேவைக்காக ஒதுக்கக்கூடிய பணம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நீங்க ஒரு பக்கத்துல கடன் கேட்கறதுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ அதே இம்பார்ட்டன்ட், அதை விட மேல ஒரு படி அந்த கடனை திருப்பி கொடுக்கறதுலையும் உங்களுக்கு இருக்கணும். ஸோ ஏதாவது ஒரு விஷயத்துக்கு எமர்ஜென்சிக்கு போய் வாங்குறோம் அப்படின்னா, ஸோ ஏதாவது ஒரு சேலரி வரும், நான் நெக்ஸ்ட் மந்த் கொடுத்துருவேன், நெக்ஸ்ட் வீக் கொடுத்துருவேன், ஸோ இந்த ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணுங்க, ஃபீஸ் பேமெண்ட்காக பெண்டிங் இருக்குது அப்படின்னு நம்ம நிறையா விஷயங்கள்ல சிம்பத்தியாவோ எமோஷ்னலாவோ ஏதாவது ஒரு விஷயத்துல நம்ம அந்த சின்ன கடன்ல கனெக்ட் ஆயிருந்திருப்போம். ஆனா நம்மளுக்கு அதை வாங்கி ஒரு 3 months 5 months ஆயிடுச்சு, நம்ம ரீபேமெண்ட் பண்ணலை அப்படின்னா நம்மளுக்கு ஒரு அசால்ட் வந்துடும். ஸோ அந்த அந்த சின்ன கடன் தானே, ஒரு 5 ரூபாய் தான் நிற்கிது, ஓகே அது நம்ம தீபாவளி போனஸ் வந்தால் பார்த்துக்கலாம், ஸோ நெக்ஸ்ட் மந்த்து சேலரியில் வந்து பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம விட்டுருவோம். ஸோ நீங்கள் கடனை வாங்கும்போது எந்த அளவுக்கு ஒரு உண்மைத்தன்மையோட அதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து ரொம்ப நாள் காத்திருந்து நம்ம வாங்குறோமோ அதே அளவுக்கு நம்ம திருப்பி பேமெண்ட் பண்ணும்போதும் நம்மளுக்கு இருக்கணும். இது எந்த இடத்துல அதிகமாக நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ப்ரைவேட் ஃபினான்ஸில் ஒரு குழுவாக சேர்ந்து லோன் வந்து வாங்குவாங்க. இதை பார்த்துருந்தீங்க அப்படின்னாவே அந்த ரியாலிட்டி உங்களுக்கு புரியும். ஸோ லோன் வந்து ஸ்டார்டிங்கில் எழுதும்போது அந்த குழுவில் ஒரு 10 பேர் இருக்காங்களோ 20 பேர் இருக்காங்களோ, அது அவங்க அத்தனை பேருமே அந்த ஃபினான்ஸ் செக்டரில் போய் ஒன் டே ஃபுல்லாக வெயிட் பண்ணி நம்ம எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணி வாங்கி டாக்குமெண்ட் சார்ஜ்லேருந்து பே பண்ணிவிட்டு நம்ம வாங்கிட்டு வருவோம். பட் நம்ம நெக்ஸ்ட் வீக்கோ இல்லைன்னா நெக்ஸ்ட் மந்த்தோ நம்ம ரீபேமெண்ட் பண்ணும்போது 1 or 2 months போகும். அதுக்கப்புறம் என்னாகும் அப்படின்னா, நெக்ஸ்ட் வீக் வாங்க, இப்போ சேலரி இல்லை, ஸோ சம்பளம் கம்மியாக தான் இருக்குது, தொழில் வந்து டல்லாக போயிட்டுருக்கு அப்படிங்கிற காரணங்கள் வந்து நம்ம சொல்லுவோம். நம்மளை நாமே வந்து உள்ள ஒரு டவுனுக்குள்ளே கொண்டு போகிறதுக்கு இந்த மாதிரி வார்த்தைகளை எல்லாம் நம்ம பயன்படுத்திக்கிட்டே இருப்போம். ஸோ முதல்ல ஒரு கடன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அடைச்சிட்டீங்க அப்படின்னாவே மீதி இருக்கிறதுல குடும்பத்தை நடத்துறதுக்கு பழகிக்கலாம். இல்லை நான் குடும்பத்தை எல்லாமே நடத்துறதுக்கு அப்புறம்தான் மீதி இருக்கக்கூடிய பணத்தை தான் நான் கடனை அடைப்பேன் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்குள்ளே இருந்தீங்க அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப ஒரு ராங்கான மைண்ட் செட். அப்படி இருக்கும்போது நம்மளால அந்த கடனை வந்து கண்டிப்பாக க்ளோஸ் பண்ணுறது அப்படிங்கிறது டிலே வந்து ஆகும். ஸோ அதுக்கு வந்து ரீபேமெண்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டை வந்து கொடுங்க. இந்த சிறு கடன்கள் எல்லாம் நம்மளுடைய லைஃப்ல வர்றதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம கிட்ட சேமிப்பு பழக்கங்கள் இல்லாததும் அல்லது குறைவா இருக்கிறதும் தான் காரணம். நம்ம கிட்டயே சேமிப்புல இருக்கக்கூடிய தொகைகள் இருந்துச்சு அப்படின்னா நம்ம அதை வந்து நம்ம யூஸ் பண்ணிப்போம். அது இல்லை அப்படிங்கிறதுனால தான் நம்ம கடன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வெளியே வாங்குறதுக்கே நம்ம போறோம். ஸோ இந்த கடன் ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த கடனை ஒரு சீக்கிரமா எவ்வளோ சீக்கிரம் முடிக்க முடியுமோ முடிச்சுட்டு இனி அந்த மிஸ்டேக்ஸை பண்ணாம சேமிப்பு பழக்கங்களை உடனடியாக தொடங்குறதுக்கு வந்து முயற்சி பண்ணுங்க. ஸோ நிறைய பேர் என்ன நினைப்பாங்க, எல்லாரும் லட்சத்துல சேமிக்கிறாங்க, 50,000 ஒரு லட்சம்னு சேமிக்கிறாங்க. அதெல்லாம் இல்லை. 100 ரூபாய் சேமித்தாலும் 500 ரூபாய் சேமித்தாலும் உங்களுடைய பணம் உங்களுடைய சேமிப்பு உங்க அவசர தேவைக்கு கை கொடுக்குது. ஸோ அதை வந்து சேமிக்கிறதுக்கு வந்து ஆரம்பிங்க. சின்ன சின்ன படிநிலைகளை கடந்தீங்க அப்படின்னாவே அந்த லெவல் கிராஸ் ஆகும்போதே உங்களுக்கு இன்னும் அதிகமாக நம்ம வேற என்ன விதங்கள்ல எல்லாம் நம்ம கற்றுக்க முடியும், ஸோ வேற எங்கெல்லாம் நம்ம இன்வெஸ்ட் பண்ண முடியும், இந்த சேமிச்ச பணத்தை வேற எந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்றது மூலியமா நம்மளால மணி அப்படிங்கிற ஒரு விஷயத்த மல்டிபிள் பண்ண முடியும் அப்படிங்கிற மைண்ட் செட் வந்து உங்களுக்குள்ள வந்துடும். ஸோ சின்ன தொகையா இருந்தாலும் அதை சட்டுன்னு சேமிக்கிறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிருங்க. பின்னாடி போக போக உங்களுடைய பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் மல்டிபிள் வந்து ஆகும். உங்களுடைய EMI யை டிலேவா பே பண்றதை கண்டிப்பா அவாய்ட் வந்து பண்ணிக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப ஒரு மோசமான பழக்கம் நம்மளுடைய கடனை அடைக்கிறதுல. ஸோ இந்த பழக்கங்கள் எல்லாமே நம்மளுடைய பொருளாதாரத்தை சரியான விதத்துல நிர்வகிக்கிறதுக்கு ஒரு நல்ல பழக்கத்தினுடைய அடிப்படை தான் இது. ஸோ லோன் ரீபேமெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். உங்களுடைய கடன் வாங்காம இருக்கிறதுக்கு உங்களுடைய சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்றதும் ரொம்ப முக்கியம். உங்களுடைய மந்த்லி இன்ஸ்டால்மெண்ட்டை எப்போவுமே டிலேவாக பே பண்ணாதீங்க. ஒரு ஒருத்தர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த மந்த் நம்ம பேமெண்ட் பண்ணலை அப்படின்னா நெக்ஸ்ட் மந்த் இந்த ரெண்டு பேமெண்ட்டையும் சேர்த்து நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது என்ன ஆகும்னா, இதை ஸ்கிப் ஆகி போய்கிட்டே இருக்கும். உங்களுடைய கடன் குறையிறதுக்கு பதிலாக அதிகமாகி போயிட்டே இருக்கும். இப்போ 1 மந்த் நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டீங்க, நெக்ஸ்ட் மந்த் வந்து போஸ்ட்பான் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ அது வந்து என்ன இருக்கும், டபுள் ஆயிருக்கும். இப்போ 5000 எவ்ரி மந்த் பே பண்ணுறீங்க அப்படின்னா அது நெக்ஸ்ட் மந்த் பேமெண்ட் பண்ணும்போது 10,000 ஆயிருக்கும். ஸோ இந்த 5,000 உங்களால் பே பண்ண முடியலன்னா 10,000 நீங்கள் எப்படி பே பண்ணுவீங்க? அதுக்கு என்ன பண்ணுவீங்க, வெளியே இன்னொரு இடத்துல போய் ஒரு கடனை வாங்கி திருப்பி இந்த பேமெண்ட்டை வந்து க்ளோஸ் பண்ணுவீங்க. ஸோ இது மறுபடியும் அடுத்த 5,000 அடுத்த மந்த்து 5,000 பே பண்ணுறதுக்குள்ள நீங்கள் இந்த இடத்துல வாங்கி லோன் பேமெண்ட் பண்ணீங்க இல்லையா, அதுக்கான ஃபர்ஸ்ட் டியூ வந்து வந்துடும். ஸோ உங்களுடைய கடன் ஒரு ஒரு மாசமும் 5,000 கட்டிட்டு இருந்த இடத்துல இப்ப 2 கடன் ஆனதுனால இங்கேயும் 5,000 கட்டணும், இங்கேயும் 5,000 கட்டணும் போது உங்களுடைய கடன் டபுளா வந்து மாறிடும். ஸோ ஒரு EMI பேமெண்ட்டை டிலேவா பே பண்றது மூலியமா உங்களுடைய கடன் டபுளா மாறதுக்கான நிறைய வாய்ப்புகள் வந்து இருக்கு. பேங்க்ல வாங்கியிருக்கக்கூடிய சிறு கடன்களை திருப்பி செலுத்தாம இருக்கக்கூடிய சதவீதங்கள் வந்து 2019 14% இருந்து 2023 26% உயர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ரிப்போர்ட் சொல்லுது. ஸோ எந்த அளவுக்கு அந்த பர்சன்டேஜ் பர்டிகுலர் பீரியட்ல இவ்வளோ ஹை ஆயிருக்கு அப்படின்னு பாருங்க. ஸோ இதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னா, நம்மளுடைய ரீபேமெண்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள்ல கொஞ்சம் கூட அக்கறையே இல்லாத விஷயங்கள் தான். அதுவும் இப்போ இந்த ரிப்போர்ட்ல சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இது இளைஞர்கள் வந்து அதிகமா இதுல வந்து சஃபர் ஆகுறாங்க. அவங்களுடைய எமர்ஜென்சிக்காக EMIஸ்க்காக நிறைய ஆன்லைன்ல வந்து கிடைக்கக்கூடிய கிரெடிட்ல வந்து எடுத்துக்கிறாங்க. ஸோ அந்த Loans ல நிறைய லாக் ஆகுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நீங்க இதுலயே வந்து ரொம்ப சஃபர் ஆயிட்டே இருக்கீங்க. இப்பதான் வந்து நீங்க நியூவா ஒரு ஜாப் ஜாயின் பண்ணியிருக்கீங்க, யங் ஏஜ்ல இருக்கீங்க அப்படின்னா ஒரு money management இல்லாம, ஒரு சேவிங் மெத்தட் இல்லாம, ஒரு பட்ஜெட் இல்லாம நீங்க அதை லைஃபை ரன் பண்ணும்போது இந்த மாதிரி ஏதாவது ஒரு சுச்சுவேஷன்ஸ்ல போய் ஆன்லைன்லயோ ஆஃப்லைன்லயோ இந்த மாதிரி சின்ன சின்ன கடன்கள்ல போய் நீங்க சிக்கிடுறீங்க. இதுக்கே உங்களுடைய சம்பளம் சரியா போயிட்டு இருக்கு. எவ்ரி மந்த் வந்து நீங்க பேமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, இன்ட்ரெஸ்ட் கட்டுறீங்க அப்படின்னா உங்களுக்கு லைஃப் மேல இருக்கிற ஒரு ஆசையும் விருப்பமும் எதுவுமே இல்லாம போயிடும். ச்சே, என்னடா இது லைஃப், நம்ம மாசம் முழுவதும் சம்பாதிக்கிறோம், ஒரே நாள்ல EMI வந்து பே பண்ணிட்டு இருக்கோம், இதுல நம்ம மேரேஜ் பண்ணி கிட்ஸு வீடு, நம்ம சொந்த வீடு கட்டுறது, நம்மளுக்குன்னு தேவையான ஒரு நியூ பைக்கோ காரோ இதெல்லாம் வாங்குறது, குழந்தைகளுக்கான ஃபீஸ் பேமெண்ட் எப்படி இந்த சேலரியில நம்ம பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி உங்களுடைய ஹோல் லைஃபையுமே ஒரு கொஸ்டின் மார்க்குள்ள வந்து கொண்டு வந்துருவீங்க. உங்களுக்கு ஒரு செல்ஃப் லவ், செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறது இல்லாம வந்து போயிடும். லைஃப்ல ஒரு கான்ஃபிடென்ட் இல்லாம போயிடும். ஸோ ஒரு சின்ன கடன்ல ஆரம்பிச்சு உங்களுடைய ஒட்டுமொத்த லைஃபையுமே உள்ள வந்து ஒரு கொஸ்டின் மார்க்குள்ள கொண்டு வரக்கூடியது இந்த சின்ன சின்ன கடன்கள் தான். முடிஞ்ச வரைக்கும் ரீபேமெண்ட்டை கரெக்டாக பண்ணிருங்க. உங்ககிட்ட நிலையான அல்லது போதுமான அளவு வருமானம் இல்லாததும் இந்த சிறு கடன்களுக்கு மிக முக்கியமான காரணம். இப்போ நீங்க ஒரு 10,000 பர் மந்த் இல்லைன்னா ஒரு 20,000 பர் மந்த்துக்கு இன்கம் ஏர்ன் பண்ற மாதிரி ஒரு ஜாப் வந்து போயிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இதுல 10,000 12,000 உங்களுக்கு EMIக்கே போகுது அப்படின்னா உங்களுடைய வருமானம் எப்படி உங்களுக்கு பத்தும்? ஸோ உங்களுடைய வருமானம் இல்லாததும் குறைவா இருக்கிறதுமே இன்னொரு காரணமா இருக்கலாம். அதுக்காக நான் ஓவர் டைம் பார்க்க முடியுமா, என்னுடைய பாடியை வந்து நான் வந்து அஃபெக்ட் பண்ணிக்க முடியுமா, என் ஹெல்த் இஷ்யூ என்ன ஆகுறதுன்னு ஒரு கொஸ்டின் மார்க் வரலாம். அதுக்கு ஒன்று நீங்க கடனை குறைக்கிறதுக்கு பார்க்கணும், அல்லது உங்களுடைய வருமானத்தை ரெட்டி பார்க்கறதுக்கு வந்து பார்க்கணும். அடிஷ்னலா வேற ஏதாவது ஒரு விஷயத்துல இருந்து இன்கம் சோர்ஸ் அந்த கடனை அடைக்கிற வரைக்கும் நீங்க கஷ்டப்பட்டு கொண்டு வந்துதான் ஆகணும், வேற வழி இல்லை. இல்லை நான் அந்த பர்டிகுலர் டைமுக்கு வரைக்கும் நான் ரிஸ்க் எடுக்க விரும்பல அப்படின்னா லைஃப் டைம் நீங்க ரிஸ்க் எடுக்கிற மாதிரி வந்து போயிடும். இது அப்படியே ப்ராக்டிஸ் ஆகிட்டே வந்தது அப்படின்னா இந்த லோனை பேமெண்ட் பண்ணி பண்ணி க்ளோஸ் பண்றதுக்காக இன்னொரு இடத்துல கடன் வாங்கி வாங்கி உங்களுடைய கடன் அதிகரிச்சுட்டே இருக்கும். லைஃப் டைம் இதே அமௌண்ட்ல நீங்க எவ்ரி மந்த் பேமெண்ட் வந்து பண்ற மாதிரி வந்து இருக்கும். ஸோ அதுக்கு பதிலாக உங்களுடைய இன்கம்மை இன்க்ரீஸ் பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. உங்களுடைய நிதி நெருக்கடியான சூழ்நிலைகள்ல கடன் பத்தின மேலாண்மைகளை எல்லாத்தையுமே கொஞ்சமா டெவலப் பண்ணிக்கோங்க. எந்த கடனை எங்க எப்போ எப்படி ரீபேமெண்ட் பண்ணணும், ஸோ இதுக்கு வந்து நம்ம என்னென்ன மாதிரி பட்ஜெட்டிங் வந்து நம்ம ஃபேமிலிக்கு செட் ஆகிற மாதிரி வந்து போடலாம், எங்கெல்லாம் எக்ஸ்பென்சஸை கட் பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்களை ஃபேமிலியா உட்காந்து கன்சிடர் பண்ணி உங்களுடைய money management ஸ்கில்ஸை கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் பண்ணிக்கோங்க. கடன்கள்ல இருந்து அடுத்தடுத்த லெவலுக்கு சேவிங்ஸுக்கு கொண்டு போறதுக்கும் ட்ரை பண்ணுங்க. தேவைக்காக மட்டுமே கடன் வாங்குற பழக்கத்தை வந்து எப்பவுமே வச்சுக்கோங்க. தேவையில்லாத அன்னெசரியான எக்ஸ்பென்சஸ்க்காக சின்ன சின்ன கடன்களும் கைமாத்தல்களும் வாங்குனீங்க அப்படின்னா அதுவே ஒரு ஹேபிட்டா வந்து மாறிடும். ஸோ எதெல்லாம் நம்மளுடைய தேவை, எதெல்லாம் விருப்பம்னு வந்து பாருங்க. உங்களுடைய விருப்பத்துக்காக நீங்க கடன் வாங்குறீங்க அப்படின்னா அதை கொஞ்ச நாளைக்கு ஸ்கிப் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு அவசர தேவைகள் இருந்தா மட்டும் அதுக்காக கடனை வாங்கி ரீபேமெண்ட் கரெக்டா பண்றதுக்கு வந்து பாருங்க. சின்ன கடன் தொகை தானே அப்படின்னு சொல்லிட்டு அதிகமா வட்டி தரக்கூடிய இடங்கள்ல கடன் வந்து எப்பவுமே தயவு செய்து வந்து வாங்கிராதீங்க. அது சின்ன கடனா வந்து உங்களுக்கு தெரியல. ஒரு 10,000 வாங்குறீங்க அப்படின்னா அது 5 வட்டி 10 வட்டின்னு சொல்லி வாங்குனீங்க அப்படின்னா அசலை தாண்டி உங்களுக்கு வட்டி வந்து பே பண்ற மாதிரி இருக்கும். ரெண்டாவது, இது உங்களுடைய கடனை அதிகரிக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கு. இதனால நிம்மதி இல்லாமல் லைஃப்ல வந்து போயிடும். ஸோ நீங்க அதிக வட்டி, சின்ன கடன் தான், 5000 தானே, 2 மாசத்துல நம்ம ரீபேமெண்ட் வந்து பண்ணிடலாம், வட்டி போனா போயிட்டு போகுது அப்படிங்கிற ஒரு மனநிலைமைக்கு மட்டும் எப்போதுமே வந்துடாதீங்க. அது மெடிக்கல் எமர்ஜென்சியை தவிர்த்து, ஓகேங்களா? அது வந்து ஒரு வேற வழியே இல்லை, ஆப்ஷனல் இல்லை, ஓகேவா? அதை தாண்டி வேற எந்த ஒரு பர்பஸ்க்காகவும் அதிகமான இன்ட்ரெஸ்ட்டை வந்து பே பண்ணி ஓவர் கான்ஃபிடென்ட்ல அந்த இடத்துல கடன் மட்டும் வாங்கிறாதீங்க. அது ஃபினான்ஸ் ரிலேட்டடா உங்களுக்கு வந்து நிறைய நிறைய ட்ரபுள் வந்து கொடுக்கும். ஸோ உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் வந்து உங்களுக்கு வந்து அதிகமாக வந்து வரும். ஸோ அதை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய சம்பள பணத்துல இருந்து உங்களுடைய செலவுகளை கட்டுப்படுத்தி கடன்களை சீக்கிரமா அடைக்கிறதுக்கான வழிகளை வந்து பாருங்க. கடன்களை அடைச்சதுக்கு அப்புறமா திருப்பி கடன் வாங்காம இருக்கிறதுக்கு உங்க கையில 10 ரூபாய் சேர்த்து வைக்கிறது எப்படியெல்லாம் சேமிக்கலாம் அப்படிங்கிற வழிவகைகளை தெரிஞ்சுக்கோங்க. திரும்பவும் கடன் அப்படிங்கிற ஒரு வலையில சிக்காமல் இருக்கிறதுக்கும் உங்களுடைய பணங்களை சேமிக்கிறதுக்கும் உங்களுடைய நேரத்தை கொஞ்சமா முதலீடு செஞ்சு நிறைய money management ஸ்கில்ஸை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ எப்படியெல்லாம் கடன்களை வந்து ரீபேமெண்ட் பண்ணலாம், எப்படியெல்லாம் நம்மளுடைய பணங்களை எங்க எப்படியெல்லாம் சேர்த்துறது மூலியமா அதிகமா நம்மளால சேமிக்க முடியுங்கிறத கத்துக்கிட்டு உங்களுடைய பாசிட்டிவ் மைண்ட் செட்டையும் உங்களுடைய கான்ஃபிடென்ட் லெவலையும் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. எல்லாருக்குமே எல்லாரும் நினைத்த வாழ்க்கையை வாழ்றதுக்கு முடியும்.